பாட்டுல ஆட்டுறீங்க. இப்ப நாங்க அன்றைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஏதோ ஒன்று எடுத்து குடிக்கிறீங்க.
ஏதோ ஒன்று எடுத்து குடிக்கிறீங்க.
அந்த அளவுக்கு வீடியோ எடுத்து விடுங்க பாப்போம் என்ன சொல்றாரு.
அப்ப அந்தால நான் டாக்டர் இல்லைன்னு நினைச்சேன்னா உண்மையா அதுல ஒரு விஷயத்தில் என்னண்டா அவர் டாக்டர்.
பொய்யா பழகிருக்கா அது.
ஏனெண்டா இவற்ற உணர்வுகளை தூண்டி சைக்காலஜி ரீதியா இவற்ற உள்ளாந்த உணர்வை தூண்டி இவர் யாருன்றதை அதுல காட்டி போட்டு போயிட்டார் அவர். அவரை நான் உண்மையா டாக்டர் இல்லைன்னு நினைச்சேன். அவர் ஒரு ஊத்தவாளியாள் இவரை விட. ஆனா இவரை கேவலப்படுத்தணும்டா இவருக்கு என்ன செய்யணும்னு பார்த்து இவர் என்ன குடிக்கிறார் எப்படி நடக்கிறார் என்று எல்லாத்தையும் பொதுமக்களுக்கு அவர் காட்டி போட்டு போயிட்டார்.
காட்டிப்பட்டு போயிட்டார்.
அந்த அந்த விஷயத்துல அவர் புத்திசாலி தான். இப்ப நான் நினைச்சேன் இல்ல அவர் டாக்டர் இல்ல பே காட்டி கொண்டு திரிகிறாரு. ஆனா அது டாக்டரோ இல்லையோ தெரியும், அவர் டாக்டருக்குரிய விஷயத்தை செய்திருக்கிறார். அந்த மன தத்துவ டாக்டர் மாதிரி.
இல்ல
இதுக்கு
இல்ல தண்டை வாட்டில கழுத்தை ஆட்டி தலையை ஆட்டி கையை தூக்கி உயர்த்தி ஏதோ கிரிக்கெட் மேட்ச்ல நிக்கிற மாதிரி.
கையெல்லாம் தம்பெல்லாம் தம்பெல்லாம் கொடுத்து ஓகே ஓகே எல்லாம் அந்த
ஓ.
இல்ல ஏரியா என்ன, அடே குடிக்கிறதா குடிக்கப்ப வந்து சமூகத்தில் நான்.
தெரியுமே. ஆ?